அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வெள்ளைச்சோளம் சுண்டல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெள்ளைச்சோளம் சுண்டல் செய்கிறதுக்கு 1 கப் வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். 75 கிராம் 50 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் வெள்ளைச்சோளம், அதோட நம்ம வச்சுருந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு 4-5 தடவை கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். 4-5 தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 10 மணி நேரம் ஊறணும். இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினாலும் நல்லதான். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் நம்ம செஞ்சுக்கலாம். நைட்டு ஊற வச்சு காலையில் இப்போ 9 மணி ஆயிடுச்சு. நல்லா வெள்ளைச்சோளமும் வேர்க்கடலையும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில் மாற்றிக்கிட்டு நம்ம விசில் வச்சுக்கலாம். குக்கரில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நிறைய தான் தண்ணி ஊற்றிருக்கோம். ஏன்னா வெள்ளைச்சோளம் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு குக்கரை மூடி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. குறைஞ்சது ஒரு 10 விசில் வரட்டும். ஏன்னா வெள்ளைச்சோளம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நல்லா வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். விசில் வரட்டும். நான் ஒரு 12 விசில் விட்டேன். விசில் வந்துருச்சு. இப்போ விசில் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி வெள்ளைச்சோளமும் வேர்க்கடலையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நல்லா வேகலைன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா விசில் வந்துச்சுங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம செஞ்சுக்கலாம். வெள்ளைச்சோளம் சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், வரமிளகாய், கடுகு, கொத்தமல்லி இலை, நம்ம வேக வச்சுருந்த வெள்ளைச்சோளம், வேர்க்கடலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், வரமிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வெள்ளை சோளத்துலேயே உப்பு சேர்த்துருக்கோம் வேக வைக்கும்போது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குற நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த வெள்ளை சோளத்தையும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தோடு நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. லைட்டாக வதக்கினா போதும். எல்லாத்தையும் நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெள்ளைச்சோள சுண்டல் ரெடி. இப்போ இது நம்ம இதில் கேரட்டு சேர்த்துக்கலாம். மாங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். கேரட்டை சேர்த்துட்டும் நம்ம நல்லா வதக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வதக்கி முடிச்சுட்டு கடைசியில் நம்ம கேரட்டும் மாங்காவும் துருவி நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வெள்ளைச்சோள சுண்டல் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளைச்சோள சுண்டல் ரெடி. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லதும் கூட. எப்பயுமே சுண்டல் இதெல்லாம் செஞ்சு பார்க்குறோம்ல, அது மாதிரி இதையும் வெள்ளைச்சோளத்தையும் நம்ம செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இதை செஞ்சு சாப்பிடுங்க.